வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி நேச்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த நேச்சரில் ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த செடியினுடைய பூவும் இலையும் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி this video sponsored by Genreview. இந்த வெப்சைட்டோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி ஹாப்பியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி செம்பருத்தி செடியோட இலையினுடைய பயனையும் செம்பருத்தி பூவினுடைய பயனையும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த செடி ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த செடிக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்ததுங்க. அந்த ப்ராப்ளத்தினால தான் இந்த செடி குச்சி குச்சியாக அதுக்கு ஒல்லியாக வந்து அந்த இலையெல்லாம் கீழே கொட்டி போயிட்டு அந்த மாதிரி இருக்குது. என்ன ப்ராப்ளம்னு சொல்லி நான் கடைசியில் பார்க்கலாம். நம்ம இந்த செடியில் ஃபஸ்ட்டு பூத்த பூவையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த செடியோட இலையினுடைய பயன்களை பார்க்கலாம். இந்த இலையை பறித்து ஒரு நாலு இல்லை அஞ்சு இல்லை பத்து இலை கூட பறித்து சுடு தண்ணியை கொதிக்க வச்சு அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் அந்த இலையை போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோன்னா நமக்கு ஷாம்பு மாதிரி ஒரு லிக்விட் கிடைக்கும். அந்த லிக்விடை நம்ம தலைக்கு தேய்ச்சி நல்லா குளித்து வந்தால் நம்ம தலைமுடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து நம்ம மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணி குளிக்கலாம் இந்த இலையை வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பூவினுடைய பயன்களை பார்க்கலாம். இந்த பூவை நம்ம கண்டிஷ்னராக யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு நெக்ஸ்ட் டைம் நான் வீடியோ போடுறேன் கரெக்டாக. இந்த பூவினுடைய லிக்விட் அந்த எசன்ஸ் வச்சு நம்ம எப்படி பண்ணலான்னு. நெக்ஸ்ட்டு இந்த பூவை வச்சு செம்பருத்தி டீ போட முடியும். இந்த இதழ்களை மட்டும் பறித்து நம்ம சுட தண்ணியில் போட்டு டீ போட்டுக்க முடியும். நான் கடைசியாக சொல்கிறேன்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த செடிக்கு வந்த ப்ராப்ளம் இதுதான். நல்லா அழகாக நல்லா தலை தலைன்னு நல்லா இருந்துச்சு செடி. ஆனால் இந்த சப்பாத்தி பூச்சின்னு சொல்லுவாங்க கிராமத்தில், எனக்கு எப்படின்னு தெரியல, எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி அந்த கிளையெல்லாம் கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தான் சரி பண்ணேன் இதனுடைய ப்ராப்ளத்தை. இந்த மாதிரி எல்லா கிளையிலையும் ரொம்ப அதிகமாக வந்துடுச்சிங்க இந்த பூச்சி. இல்லை சாம்பல் பூச்சின்னு கூட சொல்லியிருக்காங்க எங்கள் ஊரில். இதை எப்படி கட் கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லுங்கள், செடியை பாதுகாக்கிறதுன்னு சொல்லுங்கள். நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி என்னென்னவோ தெளித்து பார்த்தேன். வேப்ப எண்ணெயெல்லாம் தண்ணியில் கலந்து தெளித்து பார்த்தேன். ஆனால் அது சரியாகிற மாதிரியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.